பாமக தலைவர் அன்புமணியும் அவரோட மனைவியும் டெல்லிக்கு சென்று பிரதமர் மோடியை சந்திச்சது எதுக்காக? சித்திரை திருவிழாவை பிரம்மாண்டமா நடத்துறதுக்கு பாஜகவுடைய ஆதரவை பெறறதுக்கு தகவல் என்ன? சாதிவாரி கணக்கெடுப்பு, அதிமுக பாஜகவுடைய கூட்டணின்னு அரசியல் சூழல் வந்து சூடு பிடிச்சிட்டு வருது. அதிமுகவில் நடக்கக்கூடிய அதிரடியான ஆலோசனைகள், மேலும் செங்கோட்டையன் டெல்லி பயணம் மேற்கொண்டதுக்கான காரணம் என்ன, அரசியல் கூட்டணிகள்ல புதிய திருப்பங்கள் வருமா, இப்படி இதை பத்தின அனைத்து விவரங்களையும் தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். Trending Tamil News நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. பாமக தலைவர் அன்புமணியும் அவருடைய மனைவி சௌமியாவும் நேற்றைய முன்தினம் டெல்லிக்கு சென்று பிரதமர் மோடியை சந்திச்சிருக்காங்க. ஒவ்வொரு வருடமும் ஏப்ரல் மாதத்துல சித்திரை திருவிழாவை சென்னை மாமல்லபுரத்துல பிரம்மாண்டமா நடத்துறது பாமகவுடைய வழக்கம். அந்த வகையில கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல நடந்த விழாவோட சமயத்துல மரக்காணத்துல ஏற்பட்டிருந்த கலவரத்தை தொடர்ந்து கடந்த பன்னிரெண்டு வருடங்களா சித்திரை திருவிழாவை டாக்டர் ராமதாஸ் வந்து நடத்தவே இல்லை. இந்த வருடம் நடத்துறதுக்காகவும் அவர் திட்டமிட்டிருக்காரு. அதுக்கான ஆயத்த பணிகளும் நடந்துட்டு வருது. விழாவில் வட இந்திய பிற்படுத்தப்பட்ட அரசியல் தலைவர்கள் கலந்து கொள்ள வைக்கிறதுக்காக ராமதாஸ் விரும்பி இருக்காரு. அதுக்காக வட இந்திய அரசியல் தலைவர்கள் அழைக்கிறதுக்காக டாக்டர் அன்புமணியும் அவருடைய மனைவியும் டெல்லிக்கு சென்றிருக்கிறாங்க. முதல் முதலா பிரதமர் மோடியை சந்திச்சிருக்கிறாங்க. அப்போ பாமக நடத்தக்கூடிய சித்திரை திருவிழாவில் கலந்துக்கிறதுக்காக மோடிக்கும் அழைப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்த பிரதமர் மோடி வந்து சித்திரை திருவிழாவை குறித்து விவரங்களை அன்புமணி கிட்ட விரிவா கேட்டு தெரிஞ்சிருக்கிறாரு. அதே சமயம் நேரம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு சொல்றதாகவும் அவங்கள்ட்ட தெரிவிச்சிருக்கிறாரு. மோடியை தொடர்ந்து ராஜ்நாத் சிங், யோகி ஆதித்யநாத், நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட தலைவர்களையும் அழைக்கவிருக்கிறாங்க. மேலும் மோடியோட இந்த சந்திப்புல சாதிவாரி கணக்கெடுப்பை தமிழகத்துல தொடங்கணும் அப்படின்றத மோடி கிட்ட வலியுறுத்தி இருக்கிறாரு அன்புமணி. அத்தோட இந்த கணக்கெடுப்பை எடுக்கிறது மூலியமா பாஜகவுக்கு ஏற்பட இருக்கிற அரசியல் நன்மைகளையுமே தெளிவுபடுத்தி இருக்கிறாராம் டாக்டர் அன்புமணி. கடந்த வாரம் தான் பெரிய எதிர்பார்ப்பிற்கு இடையே மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோட எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு நடந்து முடிஞ்சிருக்கு. சுமார் ஒரு மணி நேரம் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டதாக சொல்லப்படுது. அதிமுக அலுவலகத்தை பார்வையிடுறதுக்காக டெல்லிக்கு வந்ததா கூறியிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை சந்திச்சு சுமார் ஒரு மணி நேரத்துக்கும் மேல ஆலோசனை நடத்தியிருக்கிறாரு. முதல்ல அதிமுக நிர்வாகிகளை கூட்டா சந்திச்சிருந்த அமித்ஷா வந்து பிறகு எடப்பாடி பழனிசாமியோட மட்டும் தனியா பேசியிருக்கிறாரு. அமித்ஷா எடப்பாடி நடத்தி இருக்கக்கூடிய மீட்டிங்ல டிடிவி தினகரன், சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரை வந்து அதிமுகவுல சேர்க்கிறத பற்றி கேட்கப்படாதனும் இதுக்கான அழுத்தம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு கொடுக்கப்படாதனும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதோடவே பாஜக டிடிவி தினகரன், சசிகலா, ஓ பன்னீர்செல்வம் ஆகியோரை கூட்டணியில சேர்த்தா கூட அதுக்கு எடப்பாடி பழனிசாமி கேள்வி கேட்கக்கூடாது அப்படின்னு முடிவு எடுக்கப்பட்டதா சொல்லப்படுது. இப்படிப்பட்ட நிலையில தான் அதிமுக பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட உறுதியாகிட்ட நிலையில செங்கோட்டையன் திடீர்னு டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டிருந்தாரு. அங்க பெரிய தலை ஒருத்தரை செங்கோட்டையன் சந்திச்சதா சொல்லப்படுது. மத்திய அமைச்சரா இருக்கக்கூடிய ஒருத்தரை செங்கோட்டையன் சந்திச்சதாகவும் கூறப்படுது. எடப்பாடி அமித்ஷா சந்திப்பு காரணமா தனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சில நெருக்கடி தொடர்பா செங்கோட்டையன் அந்த டெல்லி புள்ளிக்கிட்ட பேசியதாகவும் கூறப்படுது. இதனால தனக்கு ஏற்பட்ட சில பிரச்சனைகளை பற்றி இவங்க ஆலோசனை செய்ததாகவும் சொல்லப்படுது. ஆனா உண்மையிலேயே இந்த சந்திப்புக்கு பின்னாடி என்ன நடக்கும், என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்ற எதிர்பார்ப்பு எழுந்திருக்கு. இது குறித்து உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.